வணக்கம் மகளே. ஆளவந்தார் அந்த ஊர்ல ஒரு முக்கியமான புள்ளி. தன்னுடைய மனைவி மற்றும் 3 மகன்களுடன் செல்வ செழிப்போட வந்து வாழ்ந்துட்டு வர்றார். 3 மகன்களுக்குமே திருமணம் செஞ்சு வச்சுட்டார். அதுக்கப்புறம் அவருடைய சொத்தை வந்து 4 பங்காக சமமாக பிரிச்சுட்டு ஆளுக்கு ஒரு பங்கை வந்து பிரிச்சு கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு பங்கை தன்னுடைய தேவைக்காக வச்சுக்கிட்டார். சில ஆண்டுகள் போச்சு. அவருடைய மனைவியும் வந்து அவரை விட்டு இறந்து போயிட்டாங்க. இப்போ அவரு தனியாக விடப்பட்டிருக்காரு. இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய சொந்தங்கள் யாருன்னா நம்பிக்கையான ஒரு உதவியாளரும் சில வேலைக்காரங்க தான். இவருடைய தற்போதைய நிலையே இதுதான். தந்தை வந்து தனியாக துன்பப்படுவதை பார்த்த அவருடைய 3 மகன்களுமே தாங்க முடியாம ஒரு நாள் அவர்கள் 3 பேருமே கூடி பேசி ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அதுக்கப்புறம் தந்தையான ஆளவந்தாரை பார்க்க வந்திருக்காங்க. அப்பா கிட்ட, அப்பா ஏன் நீங்க தனியாக இந்த வீட்டுல நீங்க கஷ்டப்படணும்? உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பங்கு சொத்தையும் எங்களுக்கு சமமாக பிரிச்சு கொடுத்துருங்க. எங்களை நீங்க யார் வீட்டுல வேணுமானாலும் உங்களுடைய விருப்பம் போல நீங்க தங்கலாம். உங்களுக்கு எந்த குறையும் ஏற்படாம நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி 3 மகன்களுமே பாசத்தோட அழைச்சிருக்காங்க. அப்ப ஆளவந்தார் நினைச்சாரு, சரி மகனுடன் தங்குவது தானே நல்லது அப்படின்னு அவருக்கு பட்டுச்சு. இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்வோமே அப்படின்னு அவருடைய மனசுக்குள்ள திடீர்னு ஒரு எண்ணமும் தோணிச்சு. உடனே அவர் ஆளவந்தார் வந்து தன்னுடைய மகன்கள் கிட்ட, ரொம்ப சந்தோஷமா என்ன நீங்க கூப்பிட்டது, நீங்க எல்லாருமே போயிட்டு ஒரு 3 மாசம் கழிச்சு வாங்களேன், என்னுடைய எண்ணம் என்ன அப்படின்னு உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய 3 மகன்களையுமே திருப்பி அனுப்பி வச்சுட்டார். அதுக்கப்புறம் பிள்ளைகளை வந்து தந்தை காப்பாற்றுவது போல தந்தையை பிள்ளைகள் வந்து காப்பாற்றுவாங்களா அப்படின்னு அவருக்குள்ள ஒரு சிந்தனை ஆரம்பிச்சது. அன்னையிலிருந்து அதே சிந்தனையாவே இருந்துகிட்டே இருந்தார். அப்போ தன்னுடைய உதவியாளர் அழைச்சாரு. நம்ம வீட்டு தோட்டத்துல ஒரு குருவி ஒண்ணு புதுசா கூடு கட்டியிருக்கு. அதுல சில குருவி குஞ்சுகளும் இருக்கு. அந்த தாய் குருவி இல்லாத சமயம் பார்த்து அந்த குஞ்சுகளை மட்டுமே அந்த மரத்துல ஏறி அந்த கூண்டோட பத்திரமாக எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொல்றாரு. அந்த உதவியாளரும் வந்து அவர் சொன்னது போலவே அந்த குருவி கட்டி அந்த கூண்டோட அந்த குருவி குஞ்சுகளை வந்து கொண்டு வந்தார். குருவி குஞ்சுகளை வந்து தகுந்த பாதுகாப்போடு வைத்திருந்தார் ஆளவந்தான். அதுக்கப்புறம் ஆளவந்தான் குஞ்சுகளை வெளிவர முடியாத அளவுக்கு ஒரு சின்னதா ஒரு தடுப்பு அமைத்து அந்த கூண்டை தன்னுடைய படுக்கை அறைக்கு ஜன்னல் அருகே வந்து தொங்க விட்டார். தாய்க்குருவி அந்த கூட்டை எப்படியோ கண்டுபிடிச்சிருச்சு. அருகே வந்து கூவியபடியே அந்த கூண்டை சுத்தி சுத்தி பார்த்துச்சு. அதுக்கப்புறம் தன்னுடைய குஞ்சுகள் அங்கிருந்து வெளியே வர முடியாது அப்படின்னு அந்த குருவி தெரிஞ்சுக்கிட்டு, இருந்தாலும் அந்த குருவி வெளியே பறந்து சென்று வேளா வேலைக்கு தவறாம தன்னுடைய குஞ்சுகளுக்கு உணவு கொண்டு வந்து ஊட்டுச்சு. சிறிது காலம் சென்ற பின்பு அந்த குஞ்சுகளுக்கு ரெக்கையும் முளைச்சது. கூண்டிற்கு உள்ளேயே அந்த குஞ்சுகள் எல்லாமே பறக்கவும் தொடங்கின. அப்போது ஆளவந்தான் வேறு ஒரு வேலையை செய்தார். என்னன்னா, தன்னுடைய தோட்டக்காரனை வரவழைச்சு அந்த தாய் குருவியை எப்படியாவது பிடிச்சு அது வெளிவர முடியாத ஒரு கூண்டுக்குள்ள அடைக்கணும், கூண்டுக்குள்ள அடைச்சு அந்த கூண்டை எங்கிட்ட கொண்டுட்டு வந்து கொடு அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி அந்த தோட்டக்காரர் வந்து அந்த தாய் குருவியை வந்து எப்படியோ பிடிச்சு அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ள போட்டு அந்த கூண்டை விட்டு அந்த தாய்க்குருவி வெளியே வராத முடியாதபடி அதை கொண்டு வந்து திரும்ப ஆளவந்தான் கிட்ட வந்து கொடுத்தார்.
இப்போ ஆளவந்தார் வந்து அந்த குஞ்சு குருவிகள் இருக்கக்கூடிய அந்த கூண்டுக்கு அருகே வந்து இந்த தாய்க்குருவி கூண்டையும் வந்து தொங்க விட்டார். இப்ப என்ன பண்ணாருன்னா, கொஞ்ச நேரம் தொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த குஞ்சுகள் இருக்கக்கூடிய அந்த கூண்டை வந்து அவர் திறந்து விட்டார். அதுல இருந்த எல்லா குஞ்சுகளுமே வந்து வெளியே உற்சாகமாக பறந்து சென்றன. இதை பார்த்த அந்த தாய்க்குருவி தன்னுடைய குஞ்சுகள் எல்லாமே பறப்பதை கண்ட அந்த தாய்க்குருவிக்கு ரொம்ப ஆனந்தம். தன்னுடைய மகிழ்ச்சியை அதுவும் வந்து உரத்த குரல்ல வந்து வெளிப்படுத்துச்சு. வெளியே பறந்து சென்ற அந்த குஞ்சுகள் திரும்ப அங்க வரும், தாய்க்குருவியை வந்து பார்க்கும், அதுக்கும் உணவு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஆளவந்தான் எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனா அந்த குஞ்சுகள் எதுவுமே வந்து அந்த தாய்க்குருவி இருக்கக்கூடிய கூண்டு பக்கமே வரல. பொறுத்து பொறுத்து பார்த்து ஆளவந்தான் வந்து எப்படியும் வந்து குஞ்சுகள் வந்து தாய்க்கு வந்து உணவு கொண்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து அந்த தாய்க்குருவிக்கு வந்து பல தானியங்களை போட்டு உணவு அளிச்சாரு. அதுக்கப்புறமா வந்து அந்த தாய்க்குருவி இருந்த கூண்டையும் வந்து அவர் திறந்து விட்டார். ஆனா என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தாய்க்குருவி அந்த கூண்டை விட்டு வெளியே போகல. என்னதான் வந்து வெளியே போனாலும் திரும்ப திரும்ப அந்த கூண்டுக்கே வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆளவந்தான் கிட்ட ஒரு நல்ல தோழமையோட அந்த குருவி வந்து பழக ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆளவந்தான் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே 3 மாசங்கள் கழிச்சு அவருடைய 3 மகன்களுமே வந்தாங்க. தன்னுடைய 3 மகன்களுமே ஆளவந்தான் வந்து வரவேற்றார். அதுக்கப்புறம் அவங்களுடைய மனசு நோகாம தன்னுடைய முடிவை வந்து சொன்னார். ஆளவந்தான் தன்னுடைய மகன்கள்ட்ட என்ன சொன்னாருன்னா, என்ன இப்படியே விட்டுடுங்கப்பா, உங்க அம்மா வாழ்ந்த இந்த வீட்டுல வாழ்ந்து எனக்கு பழக்கமாயிடுச்சு. எனவே நான் இங்கேயே வந்து தனியாகவே வாழவும் ஆசைப்படுறேன். பிறகு என்னுடைய பங்கான இந்த சொத்தை நான் 4ஆக வந்து பிரிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னாரு. இது 4 பங்கு அப்படின்னு சொல்லி மகன்கள் கேட்டாங்க. ஆமாப்பா, 3 பங்கு வந்து உங்க 3 பேருக்குமே, மீதி இருக்கக்கூடிய ஒரு பங்கு வந்து என்னுடைய உதவியாளருக்கும் என்னுடைய வீட்டுல வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்களுக்கும் அப்படின்னு சொல்லி நான் உயிர் எழுத போறேன் அப்படிங்கிற மாதிரி ஆளவந்தான் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அடிக்கடி வந்து குடும்பம் எல்லாருமே நீங்க குடும்பமா வந்து என்னை பாத்துக்கோங்க, என்னுடைய உடல் தான் இங்க இருக்க தவிர உயிர் எப்பவுமே வந்து உங்களோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகன்களுக்கு பக்குவமா சொல்லி அவங்க மனசு நோகாத அளவுக்கு அவரை வந்து வழி அனுப்பி வச்சார். அப்போ அந்த தாய்க்குருவி அவருடைய தோல்ல எங்கிருந்தோ பறந்து வந்து அமர்ந்து, நீங்க உங்க மகன்கிட்ட சொன்னது சரிதான் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சொல்லுவது போல தோணுச்சு. எலிவனையானாலும் தனி வலை இருப்பதுதான் நன்று. நம் பிள்ளைகள் நம்மை கடைசி வரை பத்திரமாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருந்த போதிலும், நாம் ஓய்வெடுத்துக் கொள்ளும் காலத்தில் நமக்கென்று ஒரு வழியை ஏற்படுத்தி கொள்ள தனியாக இருப்பது நலம், யாருக்கும் பாரமாக இருக்காமல்.